ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. மறுபடியும் சொல்கிறேங்க, இது நம்மளுடைய சேனல். ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து ஒரு விழிப்புணர்வு சேனல், socialawareness and motivational சேனலுங்க இது. ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எல்லாருக்கும் ரீச் ஆகிறதுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்ட கண்டென்ட்டோட தலைப்பு வந்து தாமரை இலையில் நீர்த்துளி போல். இதுதாங்க. இதை வச்சு தான், இந்த தலைப்பை வச்சு நான் வந்து உங்ககிட்ட சிலதை ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி கர்மா is a boomerang என்ற தலைப்பில் ஒரு கண்டென்ட் நான் கொடுத்துருந்தேன் இல்லைங்களா? அதுக்கு ஒரு சகோதரி வந்து சில கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. அதுக்கு நான் விளக்கமும் சொல்லியிருக்கேன், பதிலும் நான் சொல்லியிருக்கேன். இப்போ நான் அந்த சகோதரியோட கமெண்ட்டை நான் காட்டுறேன் பாருங்கள். இதுக்கும் அந்த சகோதரிக்கு அந்த கமெண்ட்டுக்கு அந்த கொஷனுக்கு நான் பதில் சொல்கிறேங்க. இப்போது ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்துருக்க கமெண்ட் பாருங்கள், நான் படிக்கிறேன். Karma is a boomerang. Okay, பூமராங்னா வாழறன்னு பேரில், பட் நம்ம கர்மா, நாம் செஞ்ச கர்மா எப்போ முற்றிலும் தீரும், பிறவி எப்போ முடியும், மழுப்பல் இல்லாத தெளிவான பதில் வேணும் மேம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கு நான் கொடுத்துருந்த பதில் வந்து, நம்முடைய தீமை நன்மை வினை பயன்கள், அதாவது கர்மா, எந்த பதிவும் இல்லாமல் ஜீரோ பேலன்ஸ் ஆகும்போது நமக்கு பிறவி இல்லாமல் போகும். அதற்கு ஒரே வழி பற்றற்று வாழ்வது, தாமரை இலையில் நீர் போல வாழ்வது. இதுதாங்க நான் கொடுத்திருந்த பதில். அதுக்கு அந்த சிஸ்டர் மறுபடியும் பதில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு எனக்கும். அதாவது பற்றில்லாமல் மறுபடியும் ஆன்சர் கொடுத்துருக்காங்க, கமெண்ட்ல கொஸ்டின் பண்ணியிருக்காங்க. பற்று இல்லாமல் வாழ்வது எப்படி, பற்று விடுவது எப்படி அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இதுக்கு தாங்க இந்த தலைப்பு நான் கொடுத்துருக்கேன் இப்போது. அதாவது தாமரை இலையில் நீர்த்துளி போல் அப்படின்னு நான் தலைப்பு கொடுத்துருக்கேங்க. இதை வச்சு நான் ஒரு சின்ன கதை சொல்கிறேன், அதன் மூலமாக நீங்களே புரிஞ்சுக்கலாம். அதாவது பற்று இல்லாமல் எப்படி வாழ்வதுன்றதுக்கு நான் சொல்ல போகிற கதைங்க இது. ஒரு விவசாயி தன்னோட நிலத்துல விவசாயம் பண்ணிக்கிட்டு அதில் வர சொற்பமான வருமானத்தில் தன்னுடைய வாழ்க்கையை நடத்திட்டு வந்தாருங்க. அவர்கிட்ட ஒரு குதிரை இருந்தது. திடீர்னு அந்த குதிரை காணாமல் போயிடுது. அப்போது அந்த ஊர் மக்கள், அந்த அக்கம் பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் வந்து அவர்கிட்ட, என்னப்பா உன் குதிரை காணாமல் போயிடுச்சாமே, நீ ரொம்ப துரதிருஷ்டசாலிப்பா நீ அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அந்த விவசாயி இருக்கலாம் அப்படின்னு சொன்னாருங்களாம். அடுத்த நாள் என்ன ஆச்சுன்னா, அந்த காணாமல் போன அந்த ஒரு குதிரையோட 3 குதிரைகளும் வந்ததுங்களாம். மொத்தம் 4 குதிரைகள் அவர் வீட்டுக்கு திரும்பி வந்ததுங்களாம். அப்போது ஊர் மக்கள் மறுபடியும் ஒன்று கூடி அவர்கிட்ட பார்த்து, நேற்று ஒரு குதிரை தான் போச்சு, இன்னைக்கு 4 குதிரைகள் திரும்பி வந்திருக்குப்பா உனக்கு, நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலிப்பா நீ அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அவர் இருக்கலாம் அப்படின்னு சொன்னாருங்களாம். ஒரு சமயம் அந்த விவசாயியோட மகன் வந்து குதிரையில வேகமாக போய் தவறி கீழே விழுந்து, குதிரை மேலேருந்து தவறி கீழே விழுந்து காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. அதுக்கு அவர் கட்டு போட்டுட்டு வீட்டோட உட்காந்துருந்தார், நடக்கக்கூட முடியாமல். இதை கேட்டு மறுபடியும் அடுத்த வீட்டு பக்கத்து வீட்டு மக்கள்லாம் ஒன்றா சேர்ந்து வந்து, என்னப்பா உன்னோட பையன் கீழே விழுந்துட்டு எலும்பு முறிவாயிடுச்சாமே, நீ ரொம்ப துரதிருஷ்டசாலிப்பா நீ அப்படின்னு சொன்னாருங்களாம். அதுக்கு அவர் இருக்கலாம் அப்படின்னு சொன்னாருங்களாம். அப்போ ஊர் மக்கள் வந்து, என்னப்பா உனக்கு ஒரு சமயம் நல்லது நடந்தால் உடனே ஒரு கெட்டது நடக்குது, ஒரு கெட்டது நடந்தால் உடனே ஒரு நல்லது நடக்குது. அதுக்கு விவசாயி இருக்கலாம் அப்படின்று பதில் சொன்னாருங்களாம். அந்த சமயம் நாட்டில் போர் தொடங்கியது. அப்போது இராணுவ அதிகாரிங்க, தளபதிங்க, போர் தளபதி அவங்கெல்லாம் வந்து வீடு வீடாக வந்து இளைஞர்கள் ஒவ்வொரு வீட்லேயும் இளைஞர்களை போருக்கு வாங்கன்னு அழைப்பு விடுத்தாங்க. அப்போ எல்லார் வீட்லேயும் இருக்கிற இளைஞர்கள்லாம் போருக்கு கட்டாயம் போயே தீர வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தில் எல்லாரும் போகிறாங்க. அப்போது ஊர் மக்கள்லாம் இவர் விவசாயி வீட்டுக்கு வந்து, பாருப்பா உன் பையன் நடக்க முடியலன்ற காரணத்தால் அவனை போருக்கு கூட்டிகிட்டு போகல, நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலிப்பா நீ அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அவர் விவசாயி இருக்கலாம் அப்படின்னு சொன்னாருங்களாம். அதுக்கு ஊர் மக்கள் வந்து, என்ன இந்த விவசாயி எல்லாத்துக்குமே ஒரே மனநிலையில் இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம்னு சொல்கிறாருங்களே, என்ன காரணம் இதுக்கு அப்படின்னு கேட்குறாங்களாம். அது காரணம் என்னன்னாக்கா, அந்த விவசாயி வாழ்வின் இயல்புகளை புரிந்து கொண்டவருங்க. அதாவது ஒரு நாணயத்துக்கு 2 பக்கம் இருக்கிறது இல்லைங்களா? இன்பம் துன்பம் என்றது ஒரு நாணயத்தின் 2 பக்கம் போல. அவருக்கு நல்ல நாள் கெட்ட நாள் என்று எதுவுமே கிடையாது, எல்லாமே ஒரே ஒரே மாதிரி பாவிக்கிற மனமுடையவர் அவர். துன்பம் வந்தாலும் அவர் வந்து இது நிரந்தரம் இல்லை, நாளை என்று ஒன்று இருக்கிறது, அது கடந்து போகும் அப்படின்னு மனநிலையில அவர் இருப்பார். அதே மாதிரி சந்தோஷமான சமயங்கள்லையும் தலைக்கால் புரியாமல் ஆடக்கூடாதுன்ற ஒரு மனநிலையோட அவர் அதையும் சந்தோஷத்தையும் அந்த மாதிரி பாவித்து வந்தாருங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இன்பம் துன்பம் என்றது ஒரு நாணயத்தின் இரு பக்கம் போன்றது. இதை எல்லாருமே கடந்துதான் ஆகணும். இன்பம் துன்பம் சுகம் துக்கம் இதெல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. இதை யாராலையும் தடுக்க முடியாது, தவிர்க்கவும் முடியாது. இதை நம்ம எல்லாம் வாழ்க்கையில கடந்து தான் வரணுங்க. ஸோ அந்த மாதிரி துன்பம் வரும்போதும் தோண்டி விடாமல், இன்பம் வரும்போதும் துள்ளி குதிக்காமல், ஒரே மனநிலையோட சீரான மனநிலையோட நம்ம பாவித்து வந்தாக்கா நம்மளுடைய கர்மா, நம்ம அந்த சகோதரி கேட்டிருந்தாங்க இல்லையா, கர்மா எப்போ முடிவு பெறும், எப்போ கர்ம வினை முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம வாழ்ந்து வந்தோம்னா நம்மளுடைய கர்ம வினை வந்து ஜீரோ பேலன்ஸில் வரும். அதாவது நம்ம எப்படி வாழணும்னாக்கா, தாமரை இலையின் மேல் நீர்த்துளி போல. அதாவது ஒரு தாமரை இலை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் நீர் வந்து பட்டாலும் அந்த நீர்த்துளிகள் வந்து ஒட்டவே ஒட்டாதுங்க. அந்த இலையில தனியாக அப்படியே ஒரு முத்து போல தெரியும். அது அந்த இலையோடு சேர்ந்து ஒட்டவே ஒட்டாது. அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு வரணும். இன்பம் துன்பங்களை சரிசமமாக ஒரே சீராக பாவித்து சீரான மனநிலையோடு நம்ம வாழ்ந்து வந்தோம்னா நம்ம கர்ம வினைகள் குறையும். ஒரு காலகட்டத்தில் நம்ம பற்றற்று வாழலாம். அந்த சகோதரி கேட்டாங்க இல்லைங்களா, எப்படி பற்ற விடுவதுன்னு. இப்படிதாங்க நம்ம பற்ற விடணும். நம்ம பற்றற்று இப்படி தான் வாழ முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பற்றுலேருந்து நம்ம ஒரு பொருள் மீது நம்ம பற்று ஆசை அதிகம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, டிசையர், அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி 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 பற்றற்று வாழக்கூடிய சூழ்நிலையில் நம்ம வருவோம். அந்த மாதிரி வாழ்க்கை வாழறதுக்கு நாம் இப்போ அந்த விவசாயி இருந்தார் பாருங்க, மனநிலை, துன்பம் வந்த போதும் தோன்றிவிடவில்லை, இன்பம் வந்த போதும் துள்ளி குதிக்கவில்லை, ஒரே சீரான மனநிலையில இருந்தார் பாருங்க. அந்த மனநிலையில நாமளும் வாழணுங்க. அதுக்காக நம்ம கடமையெல்லாம் விட்டுட்டு வாழணும்னு சொல்லலை. நம்ம இல்லறத்தில் இருந்துக்கிட்டு நம்ம கடமைகளை செய்து கொண்டே இந்த பற்றற்ற வாழ்க்கையை நம்ம வாழறதுக்கு கற்றுக்கணுங்க. இதுதான் நான் இந்த கண்டென்ட் தலைப்பு மூலமாக நான் சொல்ல வந்த கருத்து. இப்போது நான் சொன்ன கருத்து அந்த சகோதரிக்கும் புரிஞ்சிருக்கும். மற்ற எத்தனை பேர் மனசில் இந்த கேள்வி எழும்பியிருக்கோ அத்தனை பேருக்கும் இந்த கதை உங்களுக்கு, இந்த கதையின் மூலமாக உங்களுக்கு பற்றற்று எப்படி வாழறதுன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு சின்ன கதை தாங்க. இந்த கதையின் மூலமாக நம்ம எவ்வளோ அழகாக கற்றுக்கிட்டோம் பாருங்கள், பற்றற்று வாழறது எப்படி அப்படின்ட்டு. தாமரை இலையின் நீர்த்துளி போல வாழணும். மறுபடியும் மற்றும் ஒரு அனுபவ கதையோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.